பட்டு பட்டு குட்டி தங்கம். தங்கம் தங்கம் வைரம் தங்கம் குட்டி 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 தங்கம் வைரம் வைரம் குட்டி தங்கம் ராஜாத்தி குட்டி தங்கம் தங்க வைரம் பட்டு வைரம் குட்டி குட்டி பட்டு வைரம். ஜோ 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 குட்டி ஜோ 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 புல்லா ஜோ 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 தங்க பில்லா ஜோ ஜோ தங்க குட்டி வைர குட்டி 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 வைர குட்டி. ஆடினா அமைதியாக இருப்பான். தங்கம் தங்கம் வைரம் தங்கம் பட்டு தங்கம் வைரக்குட்டி செல்லப்பட்டு வைரக்குட்டி வைரக்குட்டி தங்கக்குட்டி தங்க வைரம் பட்டு வைரம் தங்கம் தங்கம் பட்டுக்குட்டி. ஜோ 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 பட்டு ஜோ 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 தங்கம் ஜோ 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 வைர கண்ணு ஜோ ஜோ குட்டி தங்கம் வைர தங்கம் குட்டி குட்டி தங்க குட்டி. பாட்டு பாடனா கேட்டுனே இருப்பான், இல்லாட்டி கத்தான் என்ன. ஆ சரி சரி சரி. காலக்காஜில் மக்காஜில் நடுவடியானம் கொட்டாங்கூச்சி கோழி குஞ்சு போடு சலாம் ஆ சிலுக்கு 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 எதனா ஒன்று பாடின்னு அவங்ககிட்ட. இப்போது இந்த வேலை முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பணும். இன்னைக்கு கோயிலில் வந்து ஒரு வேண்டுதல். அந்த வேண்டுதல் இன்றைக்கி ஒரு எட்டு கிலோ புளி சாதம் செஞ்சு சாமிக்கு வந்து புடவை வளையல் எல்லாம் தாலி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு படைச்சிட்டு ஒரு கும்பிட்டு வர மாதிரி ஒரு ஒரு வேண்டுதல் எங்கள் மருமக வேண்டின்னு இருக்காங்க. அதுதான் போயின்னு இருக்கோம். எல்லாம் காசெல்லாம் கட்டி வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்டாங்க எட்டு கிலோவுக்கு. பரவாயில்ல. இன்றைக்கி பௌர்ணமி வேறு, பூஜை வேறு இருக்குது. ஜோ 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 அது முடிச்சுட்டு வரணும். சும்மா நான் பேரனுக்கு இந்த பாட்டெல்லாம் பாடிட்டு இருப்பேன். தோசை அம்மா தோசை அம்மா சுட்ட தோசை. நான் வந்து தமிழ் பாட்டு, அவங்க அம்மா இங்கிலீஷில் பாட்டு போடுவாங்க. இன்னும் பாட்டு போடுவாங்க, மறந்துட்டேன். நல்ல பாட்டாச்சே. பஸ் இந்த விண்டோ டாய் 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 டா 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 டா. அந்த பாட்டு தெரியுங்க உங்களுக்கு? நான் அவங்க வந்தால் பாட சொல்கிறேன் அந்த பாட்டை. சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு, இங்கிலீஷ் பாட்டு. பட் நம்மளும் ஆல்வேஸ் தமிழ் தான். என்ன பாட்டு தெரியுங்களா? மண்ணு குதிரை வல நம்பி வாழ்க்கையின் ஆட்டி இறங்க அம்மா நினைச்சாடா. அந்த மாதிரி பாட்டெல்லாம் நம்மளுக்கு தான் பிடிக்கும்.